ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய ஏவல் பிரயோக முறை. இது எப்படி பண்ணுறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோக முறையை வந்து என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது விஷயத்தில் இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் இருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த பிரயோகத்தை போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன் கை மேலே பார்க்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து சல்லிய பிரயோகம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அதாவது ஒட்டியம் தொட்டியம் சல்லியம் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடிய இது வந்து சல்லிய பிரயோக முறை, சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்றைக்கி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ அந்த அன்னைக்கு வந்து ஒரு நல்ல சுத்தமான பனை ஓலை ஒன்று நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். பனை மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய பனை ஓலை ஒன்று நீங்கள் முறையாக எடுத்து அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து சம்மந்தப்பட்ட நபர்களோட பேர் அதை வந்து தலைமாற்றி எழுதணும், சரிங்களா? இன்னார் மகள் இன்னார், இன்னார் மகன் இன்னார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து தலைமாற்றி எழுதிக்கிறீங்க. தலைமாற்றி எழுதி நீங்கள் இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டி ஒன்று வாங்கி அதற்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து சுடலை சாம்பல் கொட்டி இது பண்ணிக்கணும், கொட்டிக்கணும். கொட்டிட்டு இது வந்து வீட்டுக்கு வெளியே ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் தான் நீங்கள் பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் தளவாழ இலை விரித்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தின் மேலே வந்துட்டு அந்த ஆணைக்கண் பட்ட சட்டி வச்சு அதுக்குள்ளே வந்து சுடலை சாம்பல் போட்டு நீங்கள் அந்த பனை ஓலை எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் வந்து சம்மந்தப்பட்ட நபரோட பெயர்களை வந்து தலைமாற்றி எழுதி நீங்கள் அதை வந்து சுருட்டி அதில் நேராக நிற்கிற மாதிரி குத்தி வச்சிடணும். அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியில் இது கொட்டி வச்சுருக்கீங்களா சாம்பல், அதில் நேராக நிற்கிற மாதிரி குத்தி வச்சிட்றீங்க. குத்தி வச்சுட்டு முறையாக வந்து இதை சுற்றி முக்கோண வடிவில் காரம்பஷி நெய்தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுடலாம். படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 9 நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து 9 நாட்கள் நீங்கள் இந்த பூஜை செஞ்சு 9வது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை அப்படியே எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இப்போ சம்மந்தப்பட்ட நபர் அவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க வந்து போகிற வர பாதையில் எதனா முச்சந்தி இருந்ததுன்னா அந்த முச்சந்தியில் ஒரு ஓரமாக நீங்கள் வந்து இதை வந்து புதைச்சி வச்சுட்டு ஐந்து விதமான வாசனை மலர்களுக்குள்ளே போட்டுட்டு வந்துட்டிங்கன்னா, இதில் நீங்கள் ஆவாகனப்படுத்தி வச்சுருக்கக்கூடிய தேவதை வந்து அவங்க போகும்போது அவங்க மேலே ஏறிடும். அவங்கள தானாக திருப்பி தேடி வர மாதிரி மனசை மாற்றி கொண்டு வந்துடும். அப்படி அவங்க வந்து ரொம்ப தூரமாக இருக்கிறாங்க, நாங்கள் வந்து இதை வந்து பிரயோகப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் எதனாவது ருத்ரபூமி இருந்ததுன்னா அங்கே வந்து கன்னிமூலையில் வந்துட்டு அதே மாதிரியே வந்து பிரயோகப்படுத்தி விட்டுட்டிங்கனாலுமே நல்ல ஒரு பலன் வந்து நீங்கள் கை மேலே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.